பொருநை அருங்காட்சியகம் இன்னைக்கு இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னையிலிருந்து மக்கள் பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. கரெக்டா நம்ம திருநெல்வேலி ரெட்டியார்பட்டின்னு சொல்லுவாங்க, அந்த ரெட்டியார்பட்டி ரெட்டமலைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ட்ரன்ஸ்ல மெயின்ல லொகேட் ஆயிருக்கு. நீங்க எங்க இருந்து இங்க வந்தாலும் கார் அண்ட் பைக் பார்க்கிங் வசதி இருக்கு. சோ அப்படியே விட்டுட்டு இங்க இருந்து உள்ள போலாம். உள்ள என்ட்ரன்ஸ்ல அப்படியே போயிட்டே இருக்கும்போது ரைட் சைடுல கவுண்டர்ல டிக்கெட் எடுத்துக்கலாம். பெரியவங்களுக்கு இருபது ரூபாய், சின்னவங்களுக்கு பத்து ரூபாய், மாணவ மாணவிகளுக்கு அஞ்சு ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. உள்ள கேமரா கொண்டு போறீங்க அப்படின்னா முப்பது ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. வீடியோ கேமரா கொண்டு போறீங்க அப்படின்னா நூறு ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. ஐம்பத்தாறு புள்ளி முப்பத்தாறு கோடி செலவுல கட்டப்பட்ட அந்த பொருணை மியூசியம்ல ஏகப்பட்ட சிறப்பு அம்சங்கள் இருக்கு. நம்ம ஊர் பொருணை பாரம்பரியத்தை வச்சு ஆதிச்சநல்லூர், சிவகலை, கொற்கை, துலுக்கர்பேட்டில கண்டெடுக்கப்பட்ட அரிய தொல்பொருட்களை காட்சிப்படுத்திருக்காங்க. தமிழ்நாட்டோட தொன்மையை அறிவியலோடும் இயற்கையோடும் இணைந்து அனைவரும் கண்டுகளிக்கிற மாதிரி சூப்பரா அமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் நிலப்பரப்புல உலையிலிட்டு இரும்பு உருக்கும் தொழில்நுட்பம் இங்க தான் தோன்றியதுன்னு சொல்லி அறிவியல் ரீதியா நிறுவப்பட்டுச்சு. அதை விளக்கும் வகையில ஒரு நேரடி காட்சும் அமைக்கப்பட்டிருக்கு. சிந்து சமவெளி தமிழ்நாட்டுக்கும் இடையே உள்ள தொடர்பை வெளிப்படுத்துற மாதிரி குறியீடுகளையும் பண்பாட்டு கூறுகளையும் தமிழ் இலக்கியங்களையும் ஃபைவ் டில காட்சிப்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம கொற்கை துறைமுகத்தில் அயல்நாட்டோட தமிழர்கள் மேற்கொண்ட ஏற்றுமதி இறக்குமதி வணிகத்தின் சிறப்பை கண் முன்னே கொண்டு வர மாதிரி ரெண்டு கலன்கள் அமைக்கப்பட்டிருக்கு. தமிழ் நிலங்களின் தனிச்சிறப்பை உணர்வுபூர்வமாக அனுபவிக்க செய்யும் ஒரு பயணமாக ஐந்து இணைகளை ஃபைவ் டில காட்சிப்படுத்துறாங்க. நிலப்பரப்புகள், மண்கலன்கள், ஓடுகள், பானைகள், இரும்புகள், கற்கள் சொல்லிட்டு இப்படி சொல்லிட்டே போலாம். ஏகப்பட்ட விஷயங்கள் உள்ள வச்சிருக்காங்க. உங்களுக்கு கிளியர் கட்டா எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு உள்ள கைடு இருக்காங்க. உள்ளேயே அங்கங்க குறுஞ்செடிகள், மரங்கள் நிறைய வச்சிருக்காங்க. குழந்தைங்களுக்கு நல்லா பொழுது போகும். எப்படி உங்களுக்கு ஃபுல்லா பார்த்து முடிக்க டூ ஹவர்ஸ் ஆகும். முக்கியமான ஒண்ணு, நம்ம ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தும் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தும் சிறப்பு பஸ் ஏற்பாடு பண்ணிருக்காங்க. தமிழ்நாட்டுல ஏன் இந்தியால நீங்க எங்க இருந்தாலும் சரி கண்டிப்பா இந்த பொருணை மியூசியம்க்கு வந்து ஒரு விசிட் ஒன்று போட்டுருங்க. மக்களே, இந்த மாதிரி நம்ம ஊர் அப்டேட்ஸ்க்கும் ஆஃபர்ஸ்க்கும் நம்ம Nellai Timepass சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம கொடுக்குற அப்டேட்டும் ஆஃபர்ஸும் உங்களை தேடி வரும். Thank you.